தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரத்திலிருந்து அநேக காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்தும் அங்கே முப்பத்தி ஐந்தாவது வசனம் முப்பத்தி நாலுல நேற்று பார்த்தோம். நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்ட கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானதற்கு தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருத்தர் ஒருவருக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. இங்க ரெண்டு விதமான ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒன்று ஊழியக்காரங்க, மற்றது இந்த ஊழியத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டவர்கள், தெய்வத்தை ஏற்றுக்கொண்டு இவர்களோடு வந்து இணைந்து கொண்டவர்கள். ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த இணைந்து கொண்டவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ன செய்யறாங்க? தங்களுடைய நிலங்களையும் காணிகளையும் கொண்டு வந்து இவங்க கேட்காம, இவங்க சொல்லாம, இவங்க எதிர்பார்க்காம கொண்டு வந்து அவங்களுடைய பாதத்துல வைக்கிறாங்க. இவங்களுடைய ஊழியத்தை இவங்க ஆண்டவருக்காக பாடுபடுகிற, ஆண்டவருக்காய் உண்மையாயிருக்கிற, ஆண்டவருடைய சத்தியத்தில் நிலைத்திருக்கிற, சத்தியத்தை மட்டும் பேசுகிற இந்த காரியங்களை கண்டு இவங்க இவங்களுடைய பாதத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்ப கொண்டு வந்து கொடுத்தவர்களுக்கும் குறைவில்லாதபடி, அங்கே ஊழியம் செய்தவர்களுக்கும் குறைவில்லாதபடி என் ஆண்டவர் அவர்களை நடத்துவதை நாங்க இங்க பார்க்கிறோம். அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. வித்தவனுக்கும் குறையல்ல, ஊழியம் செய்தவனுக்கும் குறையல்ல, ஊழியனுக்கும் குறையல்ல, ரட்சிக்கப்பட்டவனுக்கும் குறைவில்லை. அப்படியாக ஆண்டவர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல காரியங்களை செய்தாரே, அதை பின்பற்றுகிற நாங்க, அதே ஆவியானவரை பெற்றிருக்கிற நாங்க, அதே சத்தியத்தை கையில வைத்திருக்கிற நாங்க, அதே தெய்வத்தால வழி நடத்தப்படுகிற நாங்க, எங்களுடைய ஊழியத்துல, எங்களுடைய சபையில, எங்களுடைய சபை மக்கள் மத்தியில ஏ அநேக குறைகள் காணப்படுகிறது?
சபைகள்ல அநேக தேவைகள் இன்னும் சந்திக்கப்படவில்லையே. சபை ஜனங்களுடைய அநேக தேவைகள் எவ்வளவு ஜெபிச்சும், எவ்வளவு உபவாசம் போட்டும், எவ்வளவு பிரசங்கம் கேட்டும், எவ்வளவு காரியங்களை செய்தும் இன்னும் சந்திக்கப்படவில்லையே. ஏ ஏ ஒரே ஒரு காரணம் தான். அங்க வசனத்தின்படி வாழ்ந்தாங்க, வசனத்தின்படி காரியங்கள் செய்தாங்க, தெய்வத்தை மட்டும் நம்பினாங்க, தெய்வத்துக்காக மட்டும் வாழ்ந்தாங்க. நாங்க அப்படி கிடையாது. தெய்வத்தை மட்டும் நம்புறது இல்ல, தெய்வத்துக்காக மட்டும் வாழ்றது. தெய்வத்தை மட்டும் நம்பி அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்தபடியால் அங்கே தேவன் அவர்களுடைய தேவைகளை அவர்கள் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தின அந்த ஜனங்களுக்கு மத்த ஜனங்களை கொண்டு அவர் சந்தித்தார். ஆனா இந்த ஜனங்கள் மத்தியில அவங்க கேட்கல. ஜனங்கள்ட்ட பணத்தை கொண்டு வா, காணிக்கையை கொண்டு வா, வீட்டவில்லை காணியவில்லைன்னு இவங்க சொல்லல. ஆண்டவர் ஏவினார், பேசினார், நடத்தினார். இதான் வித்தியாசம். ஆண்டவர் சொல்லுகிறதற்கு ஏற்றபடி, ஏவுகிறதுக்கு ஏற்றபடி, உணர்த்துகிறதற்கு ஏற்றபடி நானும் நீங்களும் ஊழியம் செய்யல. இதான் உண்மை. என்னத்தை சொன்னாலும் இதான் உண்மை. எங்களுடைய ஊழியத்தை பார்த்து, எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து, எங்களுடைய பிரசங்கத்தை பார்த்து, எங்களுடைய சுவிசேஷத்தை பார்த்து ஆண்டவர் முதல் பிரியப்படல. ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ள. அவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் அங்கே ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தி இருப்பாரு. ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தினது மட்டுமல்ல, அங்கள் ஜனங்கள் மத்தியில எங்களுக்கு ஒரு தயவை உண்டு பண்ணியிருப்பாரு. ஜனங்கள் மத்தியில பேசி இருப்பாரு. ஜனங்கள் மத்திய ஜனங்களை எங்களுக்கு எங்களை ஆசீர்வதிக்கும்படி நடத்தி இருப்பார். அப்படி நடத்தப்படாத பட்சத்தில் தான் இந்த நல்ல காணிக்கைக்கும் தசாபாகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பிரசங்கங்களை போதித்துக் கொண்டிருக்கிறோம், ஜனங்களை கேட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமை இயேசுவின் நாமத்தில் மாற்றப்பட வேண்டும். ஆவியானவர் கிரியை செய்வாராக. ஆமென்.